ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து முருகரை பற்றி ஒரு ஒரு பகுதியாக பார்க்கலாம். திருச்செந்தூர் முருகனை பற்றி இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு வீடியோ போட போகிறேன். இது என்ன பிரச்சனைக்கு எப்படி திருச்செந்தூர் முருகனை எந்தெந்த வழியில் வணங்கலாம் அப்படின்ட்டு. இந்த விஷயங்கள்லாம் நானாக அடித்து விட்றேனா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. இது வந்து திருச்செந்தூர் முருகன் கோவிலோட தல வரலாறு, வென்றிமலை கவிராயர் எழுதின தல வரலாறில் இருக்கிறத தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் ஆன்மீக சொற்பொழிவாளர் வாசுகி மனோகரன் அம்மான்னு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்கக்கிட்ட நான் நேர்லேயே சந்தித்து பேசியிருக்கேன். அதே மாதிரி அவங்களோட சொற்பொழிவு நிறைய கேட்டிருக்கேன். அவங்களுமே இதே விஷயங்களை சொல்லியிருக்காங்க. அதில் ஒரு விஷயந்தான், அதாவது பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரணும், இல்லை பிரிந்த உறவுகள் ஒன்று சேரணும் அப்படின்ற இருக்கிறவங்க திருச்செந்தூர் கோ முருகன் கோயிலில் இருக்க சத்ரு சம்ஹாரமூர்த்தி, மூலவர் இல்லை, இவர் தனி சன்னதியில் சத்ரு சம்ஹாரமூர்த்தின்னு இருக்கார். சத்ரு சம்ஹாரமூர்த்தின்னு ஒருத்தர் ஜீவ சமாதியும் அடைஞ்சிருக்கார், ஒரு சித்தர். திருச்செந்தூர்லேயே இருக்குது. அவருக்கு நாலஞ்சு இடத்துல தமிழ்நாட்டில் ஜீவசமாதிகள் இருக்கிறதா சொல்லப்படுது. அவர் இல்லை, இது முருகனோட ஒரு ரூபம். அதாவது சூரனை சம்ஹாரம் பண்ணார் இல்லையா, அந்த சத்ரு சம்ஹார மூர்த்தியை பற்றி தான் இப்போ நம்ம பேச பார்க்க போகிறோம். அவருக்கு வந்து இந்த மாதிரி பிரிஞ்ச கணவன் மனைவி இல்லை பிரிந்த உறவுகள் யாராக வேணால் இருக்கலாம். அதாவது நம்ம குடும்பத்திலே பல பிரச்சனைகளால் இருக்கும். அதே மாதிரி முக்கியமாக கணவன் மனைவி இன்றைக்கி நிறைய வீடியோஸில் நம்ம பார்க்குறது இந்த மாதிரி பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னு. இதுக்கான காரணம் வந்து ஒன்று நமக்குள்ளே இருக்கிறது விட்டு கொடுக்காத இருக்கிறது ஒன்று, நிறைய ஈகோ. அது இல்லாமல் முக்கியமாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை வருதுன்னா அது மூணாவது மனுஷங்களால் தான் கண்டிப்பாக வரும். ஏன்னா இதை நீங்கள் எல்லாருமே ரியலைஸ் பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக மூணாவது மனுஷங்களால் தான் அவங்க ஏதாவது ஒன்று அவங்க சொல்லுவாங்க, நமக்குள்ளே பிரச்சனையே இருக்காது. அவங்கள பற்றி பேசி இவங்கள பற்றி பேசி அப்படி தான் சண்டையே வரும். எதுவாக வேணால் இருக்கட்டும். அப்படி இல்லை இல்லை யாராவது இப்போ வந்து இந்த பில்லி சூனியம் பண்ணி பிரித்து வச்சுருக்காங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை பிரிச்சிருக்காங்க அப்படின்னு அந்த அபி அபிச்சார பிரயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஏதாவது பண்ணி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை பிரிச்சிருக்காங்க அப்படின்னு ஏதாவது இருந்தாலும் இந்த பரிகாரம் பண்ணும்போது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் ஒரு முறையாவது முதல் முறையாவது ஒரு திருச்செந்தூருக்கு போயிட்டு வந்துட்டு இந்த பரிகாரம் பண்ணால் நல்லது. அப்படி போக முடியாதவங்க வீட்டில் இருந்தே கூட செய்யலாம். அது என்னென்னா, நீங்கள் போக முடிஞ்சவங்க முதல்ல போயிட்டு வந்துடுங்க. அப்படி போக முடியாதவங்க வியாழக்கிழமை வியாழக்கிழமை வந்து ரெண்டு டு மூணு மதியம் ரெண்டு டு மூணு வந்து செவ்வாய் ஓரை வரும். அப்போ வந்து நீங்கள் வீட்டில் சத்ரு சம்ஹார மூர்த்தியோட படம் கூகுளில் இருக்குது, அதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் போட்டு வச்சுக்கிட்டாலும் சரி. அப்படி படம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு வேல் வழிபாடு பண்ணுறவங்களா இருந்தால் வேலை வச்சுக்கோங்க. அப்படி வேலும் இல்லைன்னா கண்டிப்பாக முருகர் படம் இருக்கும். அந்த முருகர் படத்தை வச்சு நான் சொன்ன மாதிரி வியாழக்கிழமை வியாழக்கிழமை பதினெட்டு வியா வாரம் வியாழக்கிழமை மதியம் ரெண்டு டு மூணு செவ்வாய் ஓரை வரும். அப்போது அந்த படத்துக்கோ வேலுக்கோ நீங்கள் வந்து பன்னீர் ரோஸ் பன்னீர் ரோஸு தெரியும் இல்லையா, பிங்க் கலரில் இருக்கும். அந்த பன்னீர் ரோஸ் பூ கிடச்சா அதை வச்சு பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா செவ்வரளி மாலையை போட்டு பண்ணலாம். அதை வச்சுட்டு நீங்கள் சத்ரு சம்ஹார பதிகம்னு ஒன்று இருக்குது. அதாவது கந்த சஷ்டி கவசம் எழுதினார் இல்லையா தேவராய சுவாமிகள், அவர் எழுதினது சத்ரு சம்ஹார வேல் பதிகம்னு ஒன்று இருக்குது. வேல்மாறல் இல்லை, சத்ரு சம்ஹார வேல் பதிகம். அது வந்து பாம்பே சாரதான்னு ஒருத்தவங்க ஒரு சிங்கர் பாடியிருக்காங்க. நீங்கள் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா கூட வரும். ரொம்ப நல்லாயிருக்கு. அது புக்கு கிடைக்கிது. நீங்கள் இல்லைன்னா அதிலேயே அந்த பாட்டிலேயே எழுத்து வடிவத்துலேயும் வருது, அதை பார்த்து எழுதி வச்சுக்கலாம். இதை வந்து நீங்கள் அந்த சத்ரு சம்ஹார வேல் பதிகத்தை அந்த ரெண்டு டு மூணு ஓரையில் சாரி செவ்வாய் ஓரையில் வியாழக்கிழமை, அதாவது குரு நாளில் செவ்வாய் ஓரையில் நீங்கள் வந்து அதை ஒரு முறையோ இல்லை மூணு முறையோ அந்த முன்னா முருகன் முன்னாடி உட்காந்து ஒரு நெய் தீபம் ஏற்றி அதை வந்து நல்லா படிங்க. படிச்சுட்டு வேண்டிக்கோங்க. ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் அவருக்கு என்ன சொல்கிறது, நான் அன்றைக்கே சொன்ன மாதிரி தேனும் தினைமாவும் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு பால் வச்சுட்டு என்ன நம்மளால் முடியுதோ காஞ்ச திராட்சையோ பாலோ இல்லை முடியும். முதல் வாரம் நம்ம ஆரம்பிக்கும் போது ஒரு சக்கரை பொங்கல் ஒரு இனிப்போடு ஆரம்பிப்போம். திருப்பி கடைசி வாரமும் நீங்கள் அந்த மாதிரி ஒரு இனிப்போடு ஆரம்பிங்க. ஏன்னா இதில் இந்த டைமும் அந்த கிழமையும் ரொம்ப முக்கியம். ஏன்னா திருச்செந்தூரே வந்து குருவுக்கான தலம் தான். அங்கே வந்து குரு வடிவாக தான் இருக்கார் முருகன். ஸோ அந்த செவ்வாய் ஓரையில் அது பண்ணும்போது ரொம்ப சிறப்பாக அது ஒரு வெற்றியை தரும். அதாவது கணவன் மனைவி என்ன காரணமே தெரியலையே, ஒருத்தர் மேலே ஒருத்தர் ரொம்ப அன்பு வச்சுருப்பாங்க. இல்லை கோர்ட்டில் இப்போ கேஸ் நடக்கலாம், இல்லை யாராவது, அதாவது நிறைய பேர் வந்து த அதாவது அவங்க மாமியார் இல்லை கூட இருக்கிற யாரோ ஒரு சொந்த பந்தம் ஏதோ ஒன்று பண்ணி அந்த ஹஸ்பண்டை வந்து ஒய்ஃபோட பேச விடாமல் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. ஸோ எதுவாக இருக்கட்டும், யாராவது ஒருத்தர் சேர்ந்து வாழணும்னு நினைக்கும் போது கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை பண்ணும்போது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இது வந்து அந்த தல புராணத்திலே சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு மட்டும்தான் இருக்கு. ஆனால் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் ஒன்று ஒன்றா ஒரு ஒரு பகுதியாக இந்த சி திருச்செந்தூர் முருகன் பகுதி ஒன்றுன்னு இன்றைக்கி இதை போட்டிருக்கேன், இதில் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி அடுத்தடுத்து என்னென்ன பிரச்சனைக்கு என்னென்ன பண்ணணுன்றதை நான் அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இந்த மாதிரி இந்த பூஜையை வந்து பதினெட்டு வாரங்கள் பண்ணுங்கள். கடைசி வாரம் நீங்கள் முருகன் கோயிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணி ஈவினிங் இந்த பூஜையை முடிச்சிருங்க. இது எப்போ ஆரம்பிக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தேய்பிறையாக இருக்கட்டும் வளர்பிறையாக இருக்கட்டும் எதில் வேணால் ஆரம்பிங்க. ஆனால் வந்து வியாழக்கிழமையில் ஆரம்பித்து பண்ணுங்கள். மிக சிறப்பாக இருக்கும். இந்த பூஜையை கண்டிப்பாக பண்ணுங்கள் எல்லோரும்.